விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாத தந்தம் வசைகூர. குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலை இன்கண னிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ.
ஓம்
மறிமா னுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா.
ஸ்ரீ சங்கர சனாதன புண்ணியதேவ ஸ்ரீ சாமிநாத சிவாய நம. வைகுண்ட அச்சார்வாக நரசிம்ம
அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடஞ்சல் களைவோனே.
சாமி ஸ்ரீ ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ வைகுண்டேஸ்வரன்
அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே.
சகோதரன் பஞ்சமி மங்கள விநாயகர் சப்தமி விநாயகர் அருணோட
அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ.
நவமி பாலசுப்ரமணிய தசமி சுப்பிரமணிய ஏகாதசி கணேசன் துவாதசி துவாதசி சீதாராம
எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே.
அஷ்டாதசி சதுர்தசி பஞ்சாட்சர.